சென்னை கலைவாணர் அரங்கில் அன்பு கரங்கள் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேண்டாம், உங்களை இன்னும் கவனித்துக் கொள்ளதான் இந்த அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கப்பட்டிருக்கிறது. நான் இருக்கிறேன், உங்களை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள இருக்கிறேன். இன்றைக்கு மிகவும் முக்கியமான நாள், பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள். நம்முடைய தாய் நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய மாபெரும் தலைவனின் பிறந்த நாள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். திராவிட மாடல் ஆட்சிக்கு இலக்கணமாக திகழக்கூடிய தலைவரின் பிறந்த நாள். இந்த நாளில் அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளின் சிரிப்பை தான் அண்ணா அவர்களுக்கு நாங்கள் செலுத்துகின்ற மரியாதை. மிகுந்த மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டிருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். பின்னர் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், திராவிட மாடல் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்று எளிமையாக விளக்கம் கூறிவிடலாம். ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உழைப்பு மற்றும் பாடுபடக்கூடியவை எளிதானது கிடையாது. இந்திய சமூக சூழலில் யாருக்கும் எதுவுமே தெரியாது, தெரிந்துவிடக் கூடாது என்று ஒதுக்கப்பட்ட சாமானிய மக்களுடைய எழுச்சிதான் திராவிட கழகம். அதனால்தான் மக்களுடைய மக்களாய் மக்களுடைய குரலாய் திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மக்களுடைய தேவைகளை மக்களுடைய குறைகளை கேட்டு அறிந்தும் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக ஆட்சியை பயன்படுத்தி நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அரசியல் என்பது மக்கள் பணி, அது மிகவும் கடுமையான பணி. எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கு சொகுசுக்கு இடம் கிடையாது. காலையில் ஒரு இடத்தில் ஒரு பகுதியில் இருந்து மக்களுடன் பேசிக் கொண்டிருப்பேன். மாலையில் பல நூறு கிலோமீட்டர் கடந்து வேறு ஒரு ஊரில் இன்னொரு பகுதியில் மக்களிடம் இருப்பேன். இந்த உழைப்பை தான் பேரறிஞர் அண்ணா, பெரியார், கலைஞர் கருணாநிதி அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இப்படி எப்பொழுதும் மக்களுடன் மக்களாய் இருக்கின்ற காரணத்தினால்தான் கடைக்கோடி உள்ள மனிதருக்கும் என்ன தேவை என்று பார்த்து பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் செய்ய முடிகிறது. அரசியல் என்றால் பலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஏதோ ஆட்சி பொறுப்பிற்கு வந்தோம், பொறுப்பை மறந்து பதவி முகத்தில் இருந்தோம், சில கவர்ச்சி திட்டங்களை செய்தோம், மறுபடியும் பதவி மோகத்தில் தேர்தலுக்கு நிற்கிறார்கள். ஆனால் எங்களுடைய அடிப்படை கொள்கையே பதவி இல்லை, பொறுப்புதான் என்று கூறினார். அதிகாரம் என்பது சாமானிய மனிதருக்காக போராடுவது. அதன்படி தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக அன்பு கரங்கள் என்னும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த திட்டத்தின் மூலம் பெற்றோரை இழந்த குழந்தைகள் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை இடைநிற்றல் இன்றி கல்வியை தொடர மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.